அரசு பேருந்துகளில் ஜிபிஎஸ் கருவி பொருத்தும் பணி தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்தப்படும் என தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பேட்டியளித்தார். அகில இந்திய பதிமூணாவது பகுத்தறிவாளர்கள் கழக மாநாடு திருச்சி கே கே நகர் பெரியார் மணியம்மை கல்வி நிறுவன வளாகத்தில் நடைபெற்றது. இம்மாநாட்டில் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பங்கேற்ற பின் செய்தியாளர் சந்தித்து பேசும்பொழுது, வைக்கம் வெற்றி விழா நினைவாக வைக்கத்திலிருந்து சென்னைக்கு நேரடியாக இரண்டு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. தமிழக அரசு பேருந்துகளில் ஜிபிஎஸ் பொருத்தும் பணி முதல் கட்டமாக சென்னையில் நடைமுறைக்கு வந்துள்ளது. இது தமிழகம் முழுவதும் இத்திட்டம் விரிவுபடுத்தப்படும் என தெரிவித்தார். தேசிய அளவிலான ஏரோ ஸ்கேட்பால் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற வீரர்கள் திருச்சியில் உற்சாக வரவேற்பு. ஏரோ ஸ்கேட்பால் மைதானம் அமைத்து தரக்கோரி வீரர்கள் கோரிக்கை. பத்தாவது தேசிய அளவிலான ஏரோ ஸ்கேட்பால் போட்டி சீரடி மகாராஷ்டிரா மாநிலத்தில் கடந்த பதினொன்று பன்னிரண்டு ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெற்றது. பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்ற போட்டியில் தமிழகத்திலிருந்து தொண்ணூறுக்கும் அதிகமான ஸ்கேட்டிங் விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, அந்தமான், மகாராஷ்டிரா, ஹரியானா, ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட மாநிலங்களிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் கலந்து கொண்டு பல்வேறு பிரிவுகளில் விளையாடினார்கள். இரண்டு நாட்கள் நடைபெற்ற இப்போட்டியில் தனிநபர் விளையாட்டு, குழு விளையாட்டு என பல்வேறு பிரிவுகளில் அதிக புள்ளிகள் பெற்று தேசிய அளவிலான தமிழகம் முதலிடத்தில் பிடித்து தங்கப்பதக்கத்தை வென்று வீரர்கள் சாதனை படைத்தார்கள். வெற்றி பெற்ற வீரர்கள் சென்னையிலிருந்து பேருந்து மூலம் திருச்சிக்கு வருகை தந்தனர். திருச்சியில் விளையாட்டு வீரர்கள் பெற்றோர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். திருச்சியில் முறையான ஸ்கேட்டிங் விளையாட்டு மைதானம் இல்லை. அதனால் வீரர்கள் தேசிய மற்றும் உலக அளவிலான போட்டியில் பங்கேற்பது மிகவும் கடினமாக உள்ளது. திருச்சியில் தரமான ஸ்கேட்டிங் மைதானம் அமைத்து தரக்கோரி விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் கோரிக்கை வைத்தனர். மணப்பாறை சிப்காட் வளாகத்தில் பாரத சாரண சாரணியார் இயக்கத்தின் வைர விழா மற்றும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு பெருந்திரளணி விழா நாளை நடைபெற உள்ள நிலையில் முன்னேற்பாடு பணிகளை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பாரத சாரண சாரணியார் இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டு எழுபத்தஞ்சு ஆண்டுகள் முடிவடைந்ததை முன்னிட்டு வைர விழா தேசிய திரளணியாகவும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நினைவு விழா மணப்பாறை சிப்காட் வளாகத்தில் நாளை இருபத்தி எட்டாம் தேதி முதல் அடுத்த மாதம் மூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்தியாவில் அனைத்து மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டு தங்கள் கலாச்சாரம், பண்பாடு குறித்த செயல்பாடுகளை நிகழ்த்தி காட்ட உள்ளனர். இந்நிகழ்வில் சாரணர்கள் சாரணியர்கள் தங்குவதற்கு கூடாரங்கள், மத்திய மற்றும் மாநில அரசு அலுவலர்கள் தங்குவதற்கு கூடாரங்கள் என மொத்தம் இரண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட கூடாரங்கள் அமைக்கும் பணி இறுதிக்கட்ட பணி நடைபெற்று வருகிறது. இதனை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தமிழ்நாடு, பிற மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து இந்நிகழ்வில் கலந்து கொள்பவர்களுக்கு அவர்களின் உணவு முறைக்கு ஏற்றாற்போல் உணவு தயாரித்து வழங்கிடும் வகையில் சமையல் செய்யும் கூடங்கள், மருத்துவமனைகள் மற்றும் பதினஞ்சு நடமாடும் மருத்துவ வாகனங்கள், அவசர உதவிக்காக பதினஞ்சு ஆம்புலன்ஸ் வாகனங்கள் இவ்விழா நடைபெறும் வளாகத்தில் அமைக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் திருவெறும்பூர் தொகுதிக்கு உட்பட்ட எலந்தப்பட்டி கிராமத்தில் ஐம்பது கோடி மதிப்பீட்டில் ஒலிம்பிக் அகாடமியின் கட்டுமான பணிகளை தமிழக அமைச்சர்கள் கே என் நேரு, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் அடிக்கல் நாட்டினார்கள்.
திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே உள்ள எலந்தப்பட்டி கிராமத்தில் சுமார் ஐம்பது கோடி மதிப்பீட்டில் நாற்பத்தி எட்டு புள்ளி எண்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பில் உள்ள உள் அரங்கம், வெளி அரங்கம், பயிற்சி மைதானம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் கூடிய ஒலிம்பிக் அகாடமி அமைய உள்ளது. இதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் தலைமை வகித்தார். நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிதாக அமைய உள்ள ஒலிம்பிக் அகாடமி மைதானத்திற்காக அடிக்கலை நாட்டினார்கள். பின்னர் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு செய்தியாளர் சந்தித்து பேசும்பொழுது, ஒலிம்பிக் அகாடமி மையம் ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் இந்த இடத்தில் அமைய உள்ளது. இந்த பணி பதினெட்டு மாதத்தில் நிறைவடையும். இங்கு எல்லா விதமான விளையாட்டுக்கும் பயிற்சி அளிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். கண்டுகொள்ளப்படாத சுதந்திர போராட்ட வீரர்கள் அறியப்படுத்துவதற்கான திட்டத்தை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் செயல்படுத்தியுள்ளார் என பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற விழாவில் தமிழ்நாடு ஆளுநர் திரு ஆர் என் ரவி பேசினார். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் நூத்தி இருபத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழ்நாடு ஆளுநர் திரு ஆர் என் ரவி கலந்து கொண்டார். முன்னதாக நேதாஜியின் வாழ்க்கை வரலாறு குறித்த புகைப்பட கண்காட்சியை திறந்து வைத்து பார்வையிட்டார். தொடர்ந்து விழா அரங்கிற்கு வந்த அவர் நேதாஜியின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு ஆளுநர் திரு ஆர் என் ரவி பேசும்போது, நேதாஜியின் தியாகம் அளவிட முடியாதது. நேதாஜியின் வாழ்க்கை இன்று அநேகருக்கு முன்மாதிரியான வாழ்க்கையாக அமைந்துள்ளது. அவருடைய தியாகம், உழைப்பு அனைத்து இந்தியருக்கும் கிடைத்த பெருமை. தமிழ்நாட்டிற்கும் நேதாஜிக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது என்றார்.